ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, ஒரு அருமையான 4 கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம்.
வெண்டைக்காயில் வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை போகிறதுக்கு தயிர் இல்லைன்னா மோர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குனிங்கன்னா வளவளப்பு தன்மை சீக்கிரம் போயிடும். வெண்டைக்காயில் தயிர் போட்டதுனால குழம்பு இல்லைன்னா பொரியல் செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு சில டைம் வந்து நம்ம தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் வந்து சரியாக வராது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் தேங்காய் வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிக்குங்க. நனைச்சிட்டு அதுக்கப்புறமா உடச்சிங்கன்னா டக்குன்னு உடஞ்சிரும்.
சிங்கில் உள்ள அடைப்பு வந்து சரியாகிறதுக்கு சோடா உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா வினிகர் கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டு அதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா சூடான தண்ணி வந்து அதில் ஊற்றி விட்டிங்கன்னா அதில் எவ்வளோ அடைப்பு இருந்தாலும் அது போயிடும். நாற்றம் துர்நாற்றமும் அடிக்காமல் இருக்கும்.
ஒரு சில குழம்புக்கெல்லாம் தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி போடுவோம். மிக்சியில் அரைக்கும் போது அந்த ஹீட்னால் தக்காளி விழுது வந்து டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இனிமேல் மிக்சியில் அரைக்காமல் கேரட் பீட்ரூட் துருவலில் நம்ம தக்காளியை வச்சு துருவனோம்னா நல்லா நைஸாக வரும், குழம்புக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.